நீங்க தப்பிச்சு போயிடுங்க.
பாத்தீங்களா, வேஷம் போடுறதும் மோசம் பண்றதும் யாருன்னு?
பேசின பணத்தை கொடுக்கல, அதனால தான் அவங்களே எடுத்து புறப்பட்டாங்க.
என்னையே ஏமாத்த பாத்துக்கிய மோசக்காரன்.
அங்க என்ன சத்தம்?
டேய், யாரா நீ?
வாடா, உண்மையை சொல்லு. யாரா நீ? உன்னால என் தங்கச்சி சோதனையில நிக்கிறா. யார் நீ? சொல்றியா?
அடிக்காதீங்க, அவர் விடுங்க. நான் உள்ளதை சொல்லிடுறேன். அவர் தான் என் ஹஸ்பண்ட்.
வசதியான புள்ளியா பார்த்து ஆஷாவை பழக விடுவேன். கல்யாணம் பண்ணவும் சம்மதிப்பேன். அப்புறம் அங்க உள்ள பணம் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிடுவோம்.
இப்படிதான் விஜய் செலக்ட் பண்ணோம். 2 லட்சம் ரூபாய் பேசிதான் நான் இவருக்கு மனைவியா நடிக்க வந்தேன்.
அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சதும் நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பணும்.
அதுக்குள்ள நாங்க மாட்டிக்கிட்டோம்.
டேய் நில்லு.
அழாதம்மா தங்கச்சி, நம்ம குடும்பம் தியாகம் செஞ்ச குடும்பமே தவிர யாருக்குமே துரோகம் செய்யணுங்கிற புரிஞ்சுக்கிட்டா போதும். அழாதம்மா, நான் போனாலும் நம்ம குலதெய்வம் சித்த துணை இருப்பாமா.
எதுக்காக உன் தலைவரோட அம்மாவா என்ன நடிக்க சொல்ற?
சம்சாரம் நடிச்சா ஜனங்க ஏத்துக்கிற மாட்டாங்க, அதுக்கு தான். அட சும்மா இருமா, அந்த கிழட்டு பைய பொண்ண எங்க தலைவரோட வாழ விட மாட்டேங்கிறான்.
அடப்பாவி,
அதுக்காகத்தான் ஒரு முடிவு எடுத்து இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கேன், புரியுதா? நீ என்ன செய்யற, அந்த கிழட்டு பையில ஏமாத்தி அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துடுற. நாம தேனிலோக்கு அனுப்பி வைப்போம். இது எங்க தலைவருக்கு தெரியாது, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். இந்தா அட்வான்ஸ் 50 ரூபா.
கவலைய விடு, காரியத்தை கச்சிதமா முடிச்சிடறேன். ஆமா, அவருக்கு நான் என்னவா நடிக்கணும்?
தங்கச்சியா நடிக்கணும், குத்தி விடுவேன். அம்மாவை நடிக்கணும். இது எங்க தலைவருக்கு தெரிஞ்சா என்ன தலைமையில தூக்கி வச்சு பாராட்டுவா.
போத உங்க கேட்ட கேள்விக்கு இந்த ஜென்மத்தில என்னால் பதில் சொல்லவே முடியாது. அதனால அவனை ஏமாத்துறதுக்கு நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன்.
என்னங்க அது?
எங்க அம்மா செத்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் செத்துச்சுன்னு நான் ஒரு டூப் போடுறேன், நீயே ஆமான்று. அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் வெளியே போய் ஜல் ஜல்னு ஜல் காட்டாவா?
வாங்க.
போனால் போகட்டும் போடா.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
வரமாட்டாங்க.
நிலையாய் வாழ்ந்த
பாடாதயா போதா, இது நல்லா இல்ல. உங்க அப்பா நிலவு புரியாம பாடிட்டு இருக்கான்.
இப்படி எல்லாம் பாடாதீங்கப்பா.
பாடல பாடல. ஏன் மாப்பிள அழுவுறீங்க?
எங்க அம்மா போயிட்டாங்க.
எங்க போயிட்டாங்க?
யோ, எங்க அம்மா செத்து போயிட்டாங்க, தந்தி வந்திருக்கியா?
ஐயோ, செத்து போயிட்டாங்களா? சரி சரி, புறப்படுங்க.
நீ எங்க வர்ற?
சம்மந்தி கோடி போட வேண்டாமா?
அடியே
அப்பா அப்பா, கடையை யாரு பாத்துப்பா? உங்களுக்கு பதிலா நான் பாத்திடுறேன்.
அதுவும் சரிதான். சரி சரி, அப்ப நீங்க புறப்படுங்க.
கோத, நல்ல பட்டு புடவை எடுத்து கட்டிக்க, நகை நட்டெல்லாம் எடுத்து போட்டுக்க, கை செலவு கொஞ்சம் பணம் எடுத்துட்டு புறப்பட்டு போ.
கொஞ்சம் இருங்க. கல்யாண வீட்டுக்கா போறீங்க? சாவு வீட்டுக்கு தானே போறீங்க?
புரியாம பேசாதய்யா, புடிச்சுக்கிற. எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு நானே துக்கத்தில் இருக்கிறேன், நீ வேற இம்சை பண்றியா? எப்படி எல்லாம் என்ன வளர்த்தாங்க எங்க அம்மா, அங்கம்மா, அம்மா அம்மா.
மவனே மவனே,
யார் நீ?
அட பாவி, பெத்தவளை யா நீ யாருங்கிற? பெத்தவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கல்யாணம் பண்ணிக்க எப்படிடா மனசு வந்தது?
ஏய்யா, உன்னெல்லாம் சும்மா விடலாமா? பெத்த தாய் உயிரோட இருக்கும்போது செத்து போட்டான்னு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு மகனா?
இல்ல, நான் உனக்கு மருமகன்.
என்ன இங்க உள்நாட்டு குழப்பம்?
வாடா, வெண்ண திரண்டு வரும்போது கிழவி வந்து தாலி உடைச்சிட்டாடா. ஏய் கிழவி, நீ யாருன்னு உண்மையை சொல்லல, உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
போலீஸா? போலீஸ் வேண்டாம், இவன் தான் அம்மாவை நடிக்க சொல்லி என்கிட்ட 50 ரூபா கொடுத்தான்.
ஏண்டா நாய் கடிச்ச தலையா?
அண்ணே திட்டாதீங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சேன், இப்படி கெட்டது நடக்கும்னு தெரியாது.
இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லி தப்ப முடியாது. உன் கையை காலை ஒடிச்சிருவேன்.
நிக்க மாட்டேனே, ஓடிடுவேன்.
வேணா நில்லு பூச்சி, இது மரியாதை இல்ல பூச்சி.
என்னடி இது, இவ்வளோ பெரிய பங்களாவில ஆள் சத்தத்தையே காணோம்.
அதையே தான் நானும் நினைச்சேன்.
சத்தமா கிடக்க இது என்ன சந்தை கடையா? பங்களான்னா அப்படித்தான் இருக்கும். என்னக்கா?
அதையே தான் நானும் நினைச்சேன்.
இந்த பாருங்கடி, என்ன சீண்டாதீங்க. எனக்கு மூடு கழண்டுக்குச்சு, மகுடி பூத்துருண்டி பூத்துரும்.
சும்மா சிலுத்துக்காத. மகுடிய பத்தியே என்கிட்ட பேசுறியா? நான் பாம்பு பண்ணையிலே பிறந்து வளர்ந்தவ. மூண்டுடுச்சு அப்புறம் கிண்டி கிழங்க எடுத்துருவேன். ஜாக்கிரதை.
என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ?
அடியே அடியே அடியே, நிறுத்துடி நிறுத்துடி நிறுத்துடி.
வந்துருவாரே, உனக்கே வக்காசு வருவாரு.
ஏய் அடிக்கடி நிறுத்துடி.
எல்லாம் இவரால வந்ததா?
ஏய் இங்கே ஆரம்பிச்சாங்க உங்க சக்கலத்து சண்டையே. இந்த பாருங்கடி, இந்த பாருங்க, உங்களை சொல்லி குத்தம் இல்லடி. என்ன சொல்லணும்? ஒண்ணுக்கு ரெண்டு உபத்திரத்துக்கு முன் கட்டிக்கிட்டேன்ல.
அதையே தான் நானும் நினைச்சேன்.
முன்னாடி வாடி. நாம இங்க வந்திருக்கிறது துக்கம் விசாரிக்கிறதுக்கு. ஐயா ராமலிங்க, ஐயோ போயிட்டியா? ஐயா ஏ அழுகுடி, அழுகு அழுகு அழுகு. சி சி, என்ன கட்டிட்டு இல்ல, கீழே உட்காருங்க, கீழே உட்கார்ந்து அழுகு அழுகு.
வளர்ந்த வளப்பு என்ன, நீ பிறந்த பொறப்பு என்ன?
மச்சான் என்ன ஆச்சு?
வந்துட்டியா? வாடா, இது நியாயமா?
போங்க போங்க.
ஏண்டா உங்க அண்ணன் சத்தத்துக்கு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சியாடா? எல்லாம் சொத்து பத்து இருந்தா தான்டா சொந்தம் எல்லாம்.
ஐயோ, வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுப்பாரு. அவர் முகத்தை பார்க்காம இப்படி செஞ்சு புட்டீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
இவர் யாரு?
விஜய்க்கு தாய் மாமன்.
மச்சான் யாரு?
மச்சானா?
தப்பா நினைக்காதீங்க, அவரு எல்லாத்தையும் மச்சான் தான் கூப்பிடுவாரு, நாங்களும் அவரை மச்சான் தான் கூப்பிடுவோம். இவர் சீப் மச்சான்,
என்னது?
சீப் அக்கௌண்டன்ட் மச்சான்.
வணக்கம். ஆபீஸுக்கு நேரமாச்சு, புறப்படுங்க.
பொல்லாத ஆபீஸ் வராத மச்சான் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு போவோம்.
இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
வேலூர் ஜெயில பாத்திருப்பீங்க.
ஜெயிலியா?
ஜெயில இந்த காய்கறி மூட்டை எல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுலதான் அவ பழக்கம், பேரு ருக்கு.
அதான் நான் தான்.
ரெண்டாவது ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தேன், அதை மாவாட்ட வந்தா அவதான் சக்கு.
அதேதான்.
மூணாவது மகாபலிபுரத்துல ஒரு கோழி பண்ண வச்சேன், பக்கத்திலேயே ஒரு பாம்பு பண்ண. தினசரி முட்டை களவு போக ஆரம்பிச்சது. அதை சரி பண்றதுக்கு தான் அவளை கட்டின மக்கு.
மக்கா?
மகாலட்சுமி மகா.
எதுக்கு இத்தனை?
இவளுக்கு இல்லையேன்னு அவளை கட்டின, அவளுக்கு இல்லையேன்னு அவளை கட்டின, அவளுக்கு இல்ல.
என்ன இல்ல?
புள்ள புள்ள.
நாலாவது எப்போ?
ஐயோ, இவளுங்களை சமாளிக்கிறது பெரும்பாடா இருக்கு.
அந்த கதை எதுக்கு மச்சான் இப்போ?
அதையே தான் நானும் நினைச்சேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா? யாரோ ஒரு சிரிக்கு பேர்ல உங்க அண்ணன் சொத்து புறாவைங்க எழுதி வச்சுட்டாராமே, இது என்ன அநியாயம்?
ஐயோ, அந்த சிரிக்கி அதிகாரம் பண்றாளாமே, ஆட்டி படைக்கிறாளாமே.
அதையே தான் நானும் நினைச்சேன்.
ஏ மூடுங்கடி. வேண்டாம் மச்சான், உங்க அண்ணனுக்கு எங்கடா போச்சு புத்தி? அவ யாரா? அவளோட பேச தான் வந்திருக்கேன் நானு.
அடேடே, இவதானா? என்ன உஷு, வரட்டுமே. அவளுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? வரட்டும், நான் என்ன பேசுறேன் பாரு.
வேலாயுதம், பெரியவரு ரொம்ப தப்பு பண்ணிருக்காரு.
அம்மா, என்ன இப்படி சொல்றிய?
ஏன்னா ஒரு பெரிய சோம்பேறி கூட்டத்துக்கு சோறு போட்டு வளர்த்திருக்காரு. என்ன மாமா, இன்னும் ஆபீஸ் கிளம்பலையா?
நான் அப்பவே சொன்னேன், இவர்தான் வராத மச்சான் வந்திருக்காரு, பேசிட்டு போவோம்னு சொன்னாரு. பேச்ச குறை, செயல்படு, பேசாதயா வா.
யார் நீங்க?
சொல்லுங்க.
ராமலிங்கம் இல்ல, யோ நீ சும்மாரியா?
அவருதான் போயிட்டாரு.
ராமலிங்கத்தோட சொந்தக்காரன், நெருங்கின சொந்தக்காரன்.
ஓ, வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வருவீங்க, 10,000 20,000 வாங்கிட்டு போவீங்க. அது நீங்க தானே? இத பாருங்க, இனிமே அது நடக்காது. வேலாயுதம், நம்ம ரூல்ஸ் சொல்லு.
அம்மா, நீங்க வர்றதுக்கு முன்னாடி கடுதாசு போடணும், 3 நாள் தங்கணும், அதுவும் கெஸ்ட் ஹவுஸ் தான் தங்கணும், புரிஞ்சுதா?
என்ன சொன்ன? நான் யார் தெரியுமா?
Shut up.
வந்துருங்க வந்துருங்க.
மானம் போச்சு, மரியாதை போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. ஏ விஜய்,
ஐயா நீங்க புறப்படுங்க.
வாங்க மச்சான்.
ஏ விஜய்,
கேள்விப்பட்டேன், அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
ஏய், அந்த ராங்கிக்காரிக்காக நீ எதுக்குடா தம்பி மன்னிப்பு கேட்கணும்?
அதையே தான் நான் நினைச்சேன். ஒரு பொட்டச்சி இப்படி கொட்டை அடிக்கிற, அதை வேடிக்கை பார்த்து நிக்கிறியே, இது நியாயமா?
அதையே தான் நான் நினைச்சேன்.
டேய் விஜய், அந்த திமிர் பிடிச்சவள ரெண்டு சாத்து சாத்தி 4 நாளைக்கு பட்டினி போட்டா தன்னால வழிக்கு வர. இதுக்கு வக்கு இல்ல. நீ எல்லாம் அக்கா மவன
மச்சான், அவளை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது.
வேண்டா.
அவ உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா சித்தப்பாவையும் என்னையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும்.
அடிச்சக்கண்ணா, இப்படி ஒரு பிடி வச்சிருக்காளா அவ?
இந்த சொத்துக்கெல்லாம் நான் சொந்தக்காரன் தான், உங்களுக்கெல்லாம் ராஜ உபச்சாரம் தான்.
ஆமா ஆமா, நீ தான் எவ்வளவோ செஞ்சவனாச்ச.
என்ன பண்றது, இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். என்ன பண்ணணும்னு தெரியல. டேய் பன்னீரு, இங்க வா. இந்த பணம் வேலு மிலிட்டரிக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வா. மச்சானுக்கு நல்லா சிக்கன் பிரியாணி, மீன் குழம்பு, தலைகறி, அப்படியே விஸ்கி. மச்சான் வரட்டுமா?
போயிட்டு வாடா கண்ணா, போயிட்டு வா. அவளுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். என் அக்கா பையனுக்கு சொத்து சேரணும், அதை நாமெல்லாம் அனுபவிக்கணும்னா அவ உயிரை எடுக்கணும்.
அதையே தான் நான் நினைச்சேன்.
கரெக்ட் மச்சான்.
நீ படுத்துக்கடி கண்ணா. பன்னீரு, காலையில எழுந்து ஆபீஸ் போற வரைக்கும் அவ என்ன செய்வா? வரிசையா சொல்லு.
6 மணிக்கு வாக்கிங் போவாங்க, 7 மணிக்கு பூஜை பண்ணுவாங்க, 8 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு வருவாங்க. அதுல இருக்கிற டிராயர்ல தான் வழக்கமா வளையலு நகை எல்லாத்தையும் கழட்டி வைப்பாங்க. அதை போட்டுக்கிட்டு கீழே வந்து எல்லாரையும் ஒரு விரட்டு விரட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஆபீஸ் போவாங்க.
அப்படியா? அது இருக்கட்டும். பன்னீர் வா. வேலு மிலிட்டரி ஹோட்டலுக்கு போய் மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் வாங்கிட்டு மறக்காம விஸ்கி வாங்கிக்க.
சரிங்க, சரி மச்சான்.
நல்லா குழையறான் மச்சான் மச்சான். சின்ன பிள்ளை எந்திரி. சரி, என்ன பண்ற? நேரா பாம்பு பண்ணைக்கு போற. அங்க இருந்து ஒரு விஷ பாம்பு எடுத்துக்கிறேன். அவ குளிக்கிறதுக்கு முந்தி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கிற டிராயர்ல அந்த நகை பொட்டியில பாம்பை போட்டுறேன்.
ஹலோ ஆடிட்டரா, குட் மார்னிங். ஆபீஸ் அக்கவுண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டேன், இதுக்கே கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். ஓகே. ம். ரோடு எங்க வச்சுட்டேன்? பாத்ரூம்ல வச்சுட்டேனா? என்ன மாமா பாம்பு பிடிச்சிட்டு இருக்கீங்க?
என் விதி.
ஊர்ல இருந்து வந்தாங்களே உங்க சொந்தக்காரங்க, அவங்க உங்களை கொல்லறதுக்காக பாம்பு வச்சிருந்தாங்க.
பன்னீர் மூலமா விவரம் தெரிஞ்சு பாம்பை எடுத்துட்டேன்.
ரொம்ப thanks, என் உயிரை காப்பாத்துனீங்க.
என்ன thanks? இது போலீஸ் தெரிஞ்சா இவரைத்தான் புடிச்சிட்டு போவாங்க.
முதல்ல போலீஸுக்கு போன் பண்ணி அந்த கும்பலை அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
என்ன மச்சான காணா?
உங்க சொந்தக்காரங்களாச்சே, இனிமேல் இருப்பாங்களா? போயிட்டாங்க.
பேண்ட் அவுத்துக்கிச்சு, கொஞ்சம் புடிங்க.
அப்படியே இருங்க, பார்த்தா சிவ மாதிரியே இருக்கீங்க. நான் அவசரமா போயிட்டு வரேன்.
யோ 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 யோ, யாரையுமே காணாமே.
பலமா புடிச்சுக்கோங்க, விட்டுடாதீங்க.
ஐயா.